மாணவிகளே, அடுத்ததாக நான் பார்க்க வேண்டிய தலைப்பு 3 மார்க் கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்மா. வாய்மொழி மற்றும் எழுத்து மூலமான தகவல் தொடர்பிற்குள்ள வேறுபாடுகள். அதாவது வாய்மொழி தகவல் தொடர்பிற்கும் எழுத்து மூலமான தகவல் தொடர்பிற்கும் உள்ள வேறுபாடுகள் யாவை? திரும்ப ஒருட்ட சொல்கிறேன். வாய்மொழி மற்றும் எழுத்து மூலமாக தகவல் தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறதுன்னு பார்க்குறோம் இல்லையா? இந்த ரெண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவைங்கிற தலைப்பில் படிக்கிறோம். முக்கியமான பாயிண்ட்ஸு 7 பாயிண்ட்டுமா. பேஜ் நம்பர் 111, 111இல் இருக்குது. ஓகே, இந்த வாய்மொழி தகவல் தொடர்பில் பொருள் என்னன்னா நம்ம ஈஸியாக நம்மளாவே எழுதலாம். வாய் மூலமாக தகவல்களை பரிமாற்றம் செய்வது, வாய்மொழி மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொள்வது அல்லது பரிமாற்றம் செய்வது. அப்போ எழுத்து மூலமான தகவல் தொடர்பில் நம்ம எவ்வாறு பரிமாற்றம் செய்கிறோம்? எழுத்து மூலமாக தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்படுது. அதாவது வாய்மொழி தகவல் தொடர்பின் பொருள் வாய்மொழியாக தகவல்கள் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. எழுத்து மூலமான தகவல் தொடர்பினுடைய பொருள் எழுத்து மூலமாக தகவல்கள் பரிமாற்றம் செய்து கொள்ளப்படுகின்றன. அடுத்து இந்த வாய்மொழியாக தகவல் தொடர்பு செய்வதற்காக அல்லது பரிமாற்றம் செய்வதற்காக எந்த கல்வி அறிவும் நமக்கு என்ன செய்யல, தேவை இல்லை. நம்ம எல்லாருமே யாரும் படிக்காதவங்கனாலும் அவங்க பேசி தங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும் இல்லையா? எனவே வாய்மொழி தகவல் தொடர்பில் கல்வி அறிவு தேவையில்லை. எழுத்து மூலமான தகவல் தொடர்பு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், கருத்துக்கள் சென்டென்ஸை எழுத இல்லையா? எனவே கல்வி அறிவு தேவை. அடுத்து மூணாவது பாயிண்டில் நம்ம வாய்மொழி மூலமாக தகவல் தொடர்பு கொள்ளும்பொழுது மிக வேகமாக தகவல்களை பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும். நல்லா கடகடன் ஃபாஸ்ட்டாக பேசி தகவல்களை என்ன சொல்லலாம், புரிய வைக்க முடியும் இல்லையா? ஆனால் எழுத்து மூலமான தகவல்கள், அறிக்கைகள், வரைபடங்கள் எல்லாம் ரிட்டனாக எழுதுறதுக்கு காலதாமதமாகும். எனவே மெதுவாக தகவல்கள் பரிமாற்றம் செய்ய முடியும். அடுத்து நான்காவது பாயிண்ட்டாக பாருமா, வாய்மொழியாக நமக்கு அது வந்து ஆதார ஆவணங்களாக நமக்கு இருக்காது. சாட்சின்னு சொல்கிறோம். சாட்சினா ஆதார ஆவணங்கள், ஆதார ஆவண சாட்சியாக நமக்கு இருக்காது. ஆனால் எழுத்து மூலமான தகவல் தொடர்பு நமக்கு ஆதார ஆவணங்களாக இருக்கும். இந்த 4 பாயிண்டை திரும்ப ஒருட்ட சொல்கிறேன். வாய்மொழி தகவல் தொடர்புக்கு பொருள் வாய்மொழி மூலமாக தகவல் தொடர்பு வாய்மொழி தகவல் தொடர்பு, எழுத்து மூலமாக பரிமாற்றம் செய்யப்படுவது எழுத்து மூலமான தகவல் தொடர்பு. இந்த வாய்மொழி தகவல் தொடர்புக்கு எந்தவித கல்வி அறிவும் தேவையில்லை. எழுத்து மூலமான தகவல் தொடர்புக்கு கல்வி அறிவு தேவை. அதே நேரத்தில் இந்த வாய்மொழி தகவல் தொடர்பு பரிமாற்றம் வந்து வேகமாக பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும். எழுத்து மூலமான தகவல் தொடர்பில் தகவல் பரிமாற்றம் மெதுவாக தான் நடைபெறும். அடுத்து வாய்மொழி மூலமாக தகவல் தொடர்பு நமக்கு பிற்காலத்தில் சாட்சிக்கு ஆவணங்களாக இருக்காது. ஆனால் எழுத்து மூலமான தகவல் தொடர்பில் அவை ஆவணமாக அதாவது செயல்படும்னு சொல்லி கொடுத்துருக்கோம் சாட்சியாக. அடுத்து பின்னூட்டம் வந்து வாய்மொழி தகவல் தொடர்பில் உடனடியாக நம்ம செய்தியை பெறக்கூடிய நபருடைய அவங்க புரிஞ்சிருக்காங்களா புரியலையான்னு சொல்லிட்டு உடனடியாக நம்ம என்ன செய்யணும்னா பின்னூட்டம் அளிக்கப்படும். புரியலைன்னா உடனே அதற்கான தகவல் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். என்னென்னா பின்னூட்டம், அதாவது நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும். கீழ்ப்பணியாளருக்கு நாம் தெரியப்படுத்தப்பட்ட கருத்துக்களை புரிஞ்சிருக்காங்களான்னு நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த எழுத்து மூலமான தகவல் தொடர்பில் சற்று நேரம் என்ன செய்யணும்னா எடுக்கும். அடுத்து வாய்மொழி மூலமாக தகவல் தொடர்பு பரிமாற்றம் செய்வதில் சரிபார்க்க முடியாது. அந்த டைமிங்கில் என்ன தெரியப்படுத்துகிறாங்களோ அவங்க சிந்தனை, செயல், பேசக்கூடிய நபரை பொறுத்து தான் இல்லையா? எனவே இதில் வந்து முன்னக்கூட்டியே சரி பார்க்கணும்னு வாய்ப்பு இல்லை. ஆனால் எழுத்து மூலமாக எழுதியிருக்கல ஒரு கரெக்ஷன் ப்ரூஃப் பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லணும்னா அதை அனுப்பலாம். ப்ரூஃப் பார்த்து நம்ம அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் வாய்மொழி மூலமாக தகவல் தொடர்பு கொள்வதில் தவறாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆனால் எழுத்து மூலமாக புரிந்து கொள்வதற்கு தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு மிகவும் குறைவு. ஓகே, முக்கியமான பாயிண்ட்ஸுமா 7 பாயிண்ட்டும் நீ மனப்பாடம் பண்ணி மறுபடியும் படிச்சுக்க, ஈஸியாக இருக்கும். புரிஞ்சு படிக்கிறது உனக்கு மிகவும் எளிது.